வணக்கம். கலாம் ஆண்டு நான்கு நாள் இருநூற்று நாற்பத்து நான்கு வியாழக்கிழமை ஜூன் பதிமூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு. இன்றைய நம்பிக்கை செய்திகள். நம்பிக்கை செய்தியின் செய்தி துளிகள். வருகிற உள்ளாட்சி தேர்தலில் போட்டியிடவிருக்கும் லட்சிய இளைஞர்களுக்காக ஜூன் பனிரெண்டு இரவு நடைபெற்ற இணையவழி வார கூடுதலில் நூற்று முப்பது பேர் கலந்து கொண்டனர். பேராசிரியர் பழனித்துரை ஐயா நாட்டின் இன்றைய காலகட்டத்தில் நேர்மையான திறன்மிக்க இளைஞர்கள் உள்ளாட்சியில் பொறுப்பேற்க முன்வர வேண்டும் என்றும் அவர்களுக்கு நல்லோர் வட்டம் எப்போதும் உடனிருக்கும் என்றும் பேசினார். வருகிற ஜூன் பதினைந்து பதினாறு இரு தினங்கள் திருச்சியில் நடைபெறவிருக்கும் தமிழக அளவில் உள்ளாட்சி தேர்தலுக்கு தயாராகும் ஆயிரம் இளைஞர்களுக்கான இரண்டு நாள் பயிற்சி முகாமிற்கு அனைத்து ஏற்பாடுகளும் தயார் நிலையில் உள்ளதாக நல்லோர் வட்டத்தின் மாநில வழிகாட்டி திரு நவிலு சுப்பிரமணியம் தெரிவித்தார். ஜூன் பதினைந்து சேலத்தில் சேவகன் அறக்கட்டளை வளாகத்தில் நடைபெறவிருக்கும் சேலம் மாவட்ட நேரடி சந்திப்பில் மாணவர் கள மாநில பொறுப்பாளர் திரு கௌதம் கலந்து கொள்கிறார். சென்னை ஓமந்தூரார் அரசு மருத்துவக் கல்லூரி உடற்கூறியல் துறை தலைவர் டாக்டர் ராஜபிரியா அவர்களுடன் நல்லோர் வட்டம் விழிப்புணர்வு கள பொறுப்பாளர் திரு நாகராஜன், செல்வி ஜெயலட்சுமி ஆகியோர் சந்திப்பு. ஜூன் பதிமூன்று இன்று சென்னை ஓமந்தூரார் மருத்துவக் கல்லூரி உடற்கூறியல் துறை டாக்டர் ராஜபிரியா அவர்களை சந்தித்து நல்லோர் வட்டம் செயல்பாடுகள் பற்றி விளக்கினர். குறிப்பாக உடல் உறுப்பு தானம், உடல் தானம் பற்றி தமிழகம் நெடுகிலும் விழிப்புணர்வு திட்டத்திற்கு முழு ஒத்துழைப்பு அளிக்க தயாராயிருப்பதாக டாக்டர் ராஜபிரியா தெரிவித்தார். முன்னதாக ஓமந்தூரார் மருத்துவக் கல்லூரி டீன் டாக்டர் அரவிந்த், உறுப்பு தானம் துறை திரு யுவராஜ் ஆகியோரை சந்தித்ததாக திரு நாகராஜன் தெரிவித்தார். ஜூன் இருபத்தி இரண்டு திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் ஆதிரங்கம் நெல் ஜெயராமன் நெல் பாதுகாப்பு மையம் நடத்தும் தேசிய நெல் திருவிழாவின் தொடக்க நிகழ்வாக பாரம்பரிய உணவே பாதுகாப்பான வாழ்வு என்ற உறுதியேற்பு நிகழ்வு ஏற்பாட்டிற்காக நல்லூர் வட்டத்தின் பாரம்பரிய விவசாயத்துறை மாநில பொறுப்பாளர் திரு சண்முக சுந்தரம், தஞ்சை மண்டல பொறுப்பாளர் திரு குட்டியப்பன் ஜூன் பதினேழு அன்று திருத்துறைப்பூண்டி சென்று அதன் அமைப்பாளர் திரு ராஜுவை சந்திக்கிறார்கள். அவ்விழாவில் நல்லூர் வட்டத்திலிருந்து பேராசிரியர் திரு பழனித்துரை ஐயா, திரு நபிலு சுப்பிரமணியம், நம்மாழ்வார் உயிர் சூழல் நடுவம் அறங்காவலர் திரு ஆ ரமேஷ், நல்லூர் வட்டம் திரு பாலு ஆகியோர் கலந்து கொள்ளவிருக்கிறார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. நம்பிக்கை செய்திகளுக்காக சென்னையிலிருந்து தயாநிதி.
இத்துடன் இன்றைய நம்பிக்கைச்செய்திகள் நிறைவடைந்தன.